சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பு தானே ஜீவன் இன்னும் இருக்கு. வட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, உலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கையில் பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னொரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா எல்லாரும் ஒன்றா வந்திருக்கும்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு கிறிஸ்மஸில் அதனால விஷ் பண்ணிட்டு போகணும்னு வந்தோன்னு பார்த்தீங்களா? ஆமாங்க, happy Christmas and advance happy new year. அதோட இன்னொரு ஸ்பெஷல் நியூஸும் இருக்குது. என்ன தெரியுமா?
என்னடா அதுன்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க.
இன்னைக்கு 7 ஸ்டார்ஸ் கார்ட்டூன் ஃபேமிலியோட ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி.
இன்னையோட வீடியோ ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் ஆச்சு. அதாவது 7 stars cartoon family start பண்ணி 1 இயர் ஆச்சு. உறவுகள் ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் ஆச்சு.
நாங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோங்க. எங்கள் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான்.
Thank you, thank you, thank you so much. எங்களுக்கு இவ்வளோ தூரம் ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
இந்த 1 இயர் ஆனிவர்சரிக்கு தாங்க thanks சொல்லிட்டு போகலான்னு வந்தோம். Thank you so much. கொஞ்சம் பேசலாங்களா? ஹாய், நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது இன்ட்ரெஸ்டாகவே ஸ்டார்ட் பண்ணலங்க. ஆனால் நீ கொடுத்த ஆதரவுனால தான் இவ்வளோ தூரம் வரையும் வந்திருக்கேன். அதுக்கு மிகப்பெரிய thanks. பேசி மொக்க போட வந்துட்டீங்களான்னு நினைப்பீங்க. ஆனால் இதெல்லாம் கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணுங்க. என்னோட ஹாப்பி மூமெண்ட் இதெல்லாம். கண்டிப்பாக நான் ஹாப்பியாக இருக்க காரணம் நீங்கள் தானே. அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உறவுகள்னாவே ஃபர்ஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது சக்தி கார்த்திக் தான். அதாவது கிட்டத்தட்ட 50 எபிசோட்ஸ் வரையிலும். இப்பயும் கூட எங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. பட் அட்மின் தான் சொதப்பிட்டாங்க.
ஸ்பெஷல் thanks சொல்லணும். ஏன்னா எங்கள் பேருக்கு அவ்வளோ சப்போர்ட் இருந்தது வீடியோ ஸ்டார்டிங்கில். இப்போ வரையுமே சப்போர்ட் இருக்குது. ஆனால் முதல்ல நாங்கள் தான் ஃபஸ்ட்டு. எங்கள் பேருக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்தீங்க. எல்லோரும் ரொம்ப விரும்பி பார்த்தீங்க. நிறைய கமெண்ட்ஸ் பண்ணீங்க. Thank you so much.
இந்த சேனல் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு இதுவும் ஒரு ரீசனாக நீங்கள் கமெண்ட் பண்ணது, சக்தி கார்த்திகை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ பார்க்கணுன்னு ஆசைப்பட்டது, அதெல்லாம் முக்கிய காரணங்க.
கண்டிப்பாங்க. கிட்டத்தட்ட 60 எபிசோட் வரையுமே ஜீவன் வரவே இல்லை. அதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறமா லவ் ஸ்டார்ட் ஆகி இப்போ தான் ஜீவன் சந்தியா. அதுக்கு முன்னாடி சக்தி கார்த்திக், கயல் அர்ஜுன், விக்கி சுஜின்னு பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபேமிலி அப்படின்னு அது ஒரு மாதிரி போச்சு. அதுக்கப்புறமா ஜீவன் வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியுமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோட காதல் கூட முகம் தெரியாத காதலாக போயிட்டு இருந்தது. நிறைய பேர் எனக்கு ஃபேன்ஸ் இருந்தாங்க. எல்லாரும் மெசேஜ் பண்ணி கேட்பாங்க, சீக்கிரமாக மித்திரனை காமிங்கன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எனக்கு ஒரு மோட்டிவாக இருந்து நான் வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. Thank you so much.
ஒரு சின்ன வருத்தவங்க அட்மின் மேலே. என்னென்னா ஃபோனில் கூட அதிக நேரம் பேசியிருப்போம். ஆனால் நேரில் வந்ததுக்கப்புறமா மித்ரனுக்கும் மலருக்கும் சீன்ஸே இல்லை. அது அட்மின் மேலே தாங்க தப்பு. ஸோ எங்களுக்கு ஒரு ஃபேன்ஸ் இருக்கீங்க ஒரு சில பேர். Thank you so much. ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் விக்கி. ஏங்க, ஜீவன் கார்த்தி மட்டுமா கெடுத்தாரு? எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பும் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு உறவுகள்னாவே அச்சு, கார்த்திக், விக்கி தான். இப்போது ஜீவன் வந்ததுக்கப்புறமா நான் என்னை காமிக்கிறதே இல்லைங்க. அட்மின்ட்டு அதையும் கேளுங்கங்க. ஃபேமிலியாக நாங்கள் மூணு பேர் பண்ணுற காமெடி அப்படின்னு கொஞ்ச நாள் அது ஒரு ட்ராக்காக செம்மையாக போச்சு. நீங்கள் அதுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இப்போது நானும் சுஜியும் கூடிய சீக்கிரத்தில் வீடியோலேயே வருவோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் இவங்க எல்லாத்துக்கும் அக்கா. அதாவது மீனாட்சி அக்கா இல்லை, அதுக்கப்புறம் நான் தான் ஃபஸ்ட்டு என் பேஜ் தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போது என்னை மதிக்கிறதே கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு எல்லாம் போயிட்டாங்க. நான் சும்மா டம்மி பீஸாக இருக்கேங்க. கூடிய சீக்கிரத்தில் மறுபடியும் வருவேன். வீடியோவில் பார்க்கலாம். எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Thank you, thank you, thank you so much. எங்களுக்கு இவ்வளோ தூரம் ஆதரவு கொடுத்து இவ்வளோ தூரம் எங்கள் சேனல் கொண்டு வந்ததுக்கு ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. நாங்கள் தான் லாஸ்ட்டு பேரை வந்தோம்னு நினைக்கிறேன். <laughs> எங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆயிருக்கு. Thank you, thank you so much. எங்களுக்கும் கொஞ்சம் ஃபேன்ஸ் இருக்கீங்க. அவங்க கமெண்ட் பண்ணதெல்லாம் வச்சு தான் எங்களுக்கும் அட்மின் நிறைய சீன்ஸ் கொடுத்தாங்க. இனியும் கொடுப்பாங்க கண்டிப்பாக. Thank you.
ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தேங்க்யூங்க. என்னோட பார்ட்னர், அதாவது என்னோட லவ், அப்புறம் முக்கியமாக அக்கா தம்பிங்க பாசம், அதையெல்லாம் ரொம்ப விரும்பி பார்த்தீங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much.
Hello, hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
லேட்டாக என்ட்ரி கொடுத்தாலும் லேட்டஸ்ட்டாக என்ட்ரி கொடுத்தோம். பயங்கரமாக பிக்கப் ஆச்சு. நானும் கண்மணியும் எங்களோட லவ் ஸ்டோரிக்கும் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. Thank you so much. அப்புறம் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்க்கு தனி ஃபேன் பேஜே இருக்காங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய thanks. இப்போ வரையிலும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு thank you so much. நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை. Thank you.
எங்களுக்கும் அட்மின் நிறையா லவ் சீன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபோன் கான்வர்சேஷன் நிறைய கொடுத்துருக்காங்க. அதுக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you, thank you so much.
இப்போ வரலும் 165 எபிசோட் போயிருக்கேன். மொத்தம் 7 பேர்ஸ் இருக்கும். ஆனால் எந்த பேர் கொடுத்தாலும் அவங்கள பிடிக்கல அப்படின்லாம் இதுவரையும் யாருமே சொன்னதே கிடையாது. எல்லாரையும் பார்ப்பீங்க. ஆனால் என்னென்னா ஜீவன் சந்தியாவும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருக்கீங்க. எல்லா பேருக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
அது மட்டும் இல்லைங்க, ஃபர்ஸ்ட் எபிசோடில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 100 எபிசோட் வரையிலுமே வியூஸ் பயங்கரமாக போச்சு. அப்போது எல்லா பேரையுமே காமிப்பேன், எல்லாருமே இருப்பாங்க. இந்த பேர் பிடிக்கல, அந்த பேர் பிடிக்கல, வீடியோ நல்லா இல்லை அப்படின்னு யாருமே சொன்னதே இல்லை. அப்போல்லாம் நல்ல வியூஸ் போச்சுங்க. 5000, 6000, 4000 அந்த மாதிரி போயிருக்கு. இப்போ தான் கொஞ்சம் வியூஸ் டவுன் ஆயிடுச்சு, ஏன்னு தெரியல. நானும் இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் என்ன ப்ராப்ளம் தெரியல. கண்டிப்பாங்க, கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே நல்ல வீடியோ கொடுப்பேன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க, பழைய வீடியோஸ்லாம் போய் பார்த்தா எனக்கே ஆச்சரியமாக இருந்ததுங்க. அபோவ் 3-5க்கு மேலே தான் வியூஸ் எல்லாம் போயிருக்கு. எல்லாரும் நினைப்பாங்க என்னடா பெரிய வியூஸ் வந்துருச்சு, ஓவரா பில்டப் கொடுக்குறாங்களேன்னு. எனக்கு இதாங்க அச்சீவ்மெண்ட். ஒன்றுமே தெரியாதுங்க யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது. இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்க. ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த அளவுக்கு வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். உங்களோட ஆதரவு இல்லைன்னா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. அதுக்கு தாங்க ஸ்பெஷல் thanks, thanks, thanks. நீங்கள் பண்ண மோட்டிவ், நீங்கள் கமெண்ட் பண்ணல தான் மோட்டிவாகி நான் நிறைய வீடியோ கொடுக்க ஆரம்பித்தேன். நிறையா இதுவரையிலும் எல்லாருமே வீடியோ நல்லா இருக்கு அப்படின்னு என்னோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸே நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. முக்கியமானது என்னென்னா வீடியோ ரெகுலராக கொடுக்கல, அது மட்டும் தான் மெயின் ப்ராப்ளமாக இருக்குது. கண்டிப்பாங்க இப்போ தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஆனால் இப்போ வியூஸ் குறைஞ்சிச்சு, என்ன ப்ராப்ளம் தெரியல. கண்டிப்பாக பார்க்கலாங்க. கண்டிப்பாக மறுபடியும் கம்பேக் கொடுக்கலாம்.
முக்கியமாக எனக்கு கமெண்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, ஃபர்ஸ்ட் வீடியோலேருந்து இப்போ வரலும் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோ கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களாம் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவாக இருந்தேன். நான் வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கீங்க. Thank you, thank you so much.
எங்களோட பேருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கீங்க. அதாவது 7 ஸ்டார்ஸ் கார்ட்டூன் ஃபேமிலிக்கு இப்போதைக்கு ஜீவன் சந்தியா ஃபேன்ஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்காங்க.
ஜெய், கவி, ஜீவன் மூணு பேரையும் சும்மா ஒரு சப்போர்ட்டிவாக அந்த மாதிரி தான் கொண்டு வரணும்னு நினச்சி கொண்டுட்டு வந்தேன். ஆனால் டோட்டல் அதாவது வீடியோஸே இப்படி மாறும்னு நினைக்கல. அந்த அளவுக்கு எங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. Thank you, thank you so much. எனக்கும் சாரி ஜீவன் சந்தியாவுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கீங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அதாவது அர்ஜுனை சைலண்ட் கில்லர்னு கூட சொல்கிறீங்க, அப்படி கூட நேம் வச்சுருக்கீங்க. Thank you so much. எனக்கும் கையிலுக்கும் கூட நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அதில் ஒரு சிஸ்டர் இருக்காங்க. சிஸ்டர் யார் பேரையும் மென்ஷன் பண்ணலை. ஸோ அந்த சிஸ்டருக்கு ரொம்ப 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 thanks. Video ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரலும் ஒரு நாள் விடாது எல்லா வீடியோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வரலும் எங்களை கேட்டுட்ருக்காங்க. Thank you, thank you so much.
எங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. எல்லாரும் டெய்லி கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க கமெண்ட்டை படிக்கணும்னா ஹாஃப் அன் ஹவர் உட்காரணும். அப்போனா தான் படித்து புரிஞ்சுக்க முடியும். அந்த அளவுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. Thank you, thank you so much.
Daily video டல்லாக கொடுத்தா கூட ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுவாங்க. Thank you so much friends. Okay friends, இது நாள் வரையும் எங்களுக்கு பேராதரவு கொடுத்தவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், அப்புறம் என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ், என் பசங்க எல்லாத்துக்கும் ரொம்ப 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 thanks. எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்னும் என்னோட சேனல் சக்ஸஸ் ஆகிறதுக்கு உங்களோட ஹெல்ப் எனக்கு தேவை. Thank you so much.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பர்சனல் thanks சொல்லணும். அதாவது நான் இது நாள் வரையும் வீடியோ கொடுக்குறேன்னா அதுக்கு அவங்களுக்கு தான் முக்கிய பங்கு இருக்குது. அவங்க இல்லைன்னா நான் வீடியோ பாதி கூட ஸ்டாப் பண்ணியிருப்பேன். அவங்க வந்ததுக்கப்புறமா தான் ஃபுல்ஃபில்லோட வீடியோ கொடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். தேங்க்யூக்கா, thank you so மச்க்கா. நான் நேம் சொல்ல விரும்பல, அவங்கள்ட்ட கேட்காம நேம் சொல்லக்கூடாதுல்ல, அதனால. ஸோ அவங்களனா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். Thank you so much darling.
ஆக்சுவலாக இந்த விஷயத்த நான் ஃபஸ்ட்டு பேசியிருக்கணும். சாரிக்கா, நான் எதுக்குமே தெரியாமல் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். எப்படிலாம் போடணும், எந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லி கொடுத்தவங்க அவங்க தான். ஸோ அவங்க இல்லைன்னா நான் இவ்வளோ தூரம் கண்டிப்பாக வந்திருக்கவே மாட்டேங்க. வீடியோ கொடுக்க ஸ்டார்ட் பண்ணதெல்லாம் ஏதோ முயற்சி செஞ்சு அவ்வளோதான். ஆனால் அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக பாதியோட வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டு போயிருப்பேன். இப்போ அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நான் இவ்வளோ தூரம் வரை வீடியோ கொண்டு வந்திருக்கேன். ஸோ அவங்களுக்கு தான் இந்த கிரெடிட்ஸ் எல்லாமே போகும். தேங்க்யூக்கா, thank you so much darling. Thank you, thank you.
இப்போ வரலும் என் கூட இருந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. தேங்க்யூக்கா. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. இப்போது உங்களால் தான் நான் இவ்வளோ தூரம் வரையும் வந்திருக்கேன். வீடியோவில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், உங்ககிட்ட கேட்காமே சொல்லிட்டேன். தேங்க்யூக்கா, thank you so மச்க்கா.
எங்களுக்கு பேர் ஆதரவு கொடுத்த எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் எங்கள் ஃபேன்ஸுக்கும் thank you, thank you so much.
நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்க. எல்லாரும் நினைக்கிற மாதிரி நிறைய அச்சீவ் பண்ணலை, ஓவராக பில்டப் கொடுக்குறேன்னு நினப்பாங்க. எனக்கு இதுவே பெரிய அச்சீவ்மெண்ட் தாங்க. ஏன்னா எதுவுமே தெரியாமல் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much. தேங்க்யூங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலோ உங்களை மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது நடந்திருந்தாலோ sorry and thank you, thank you so much. இதே மாதிரி எப்போவுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you.
அப்புறம் ஒரு ரிக்வெஸ்ட், என்னோட உறவுகளுக்குன்னு ஒரு ஃபேன் பேஜஸ் இருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்துட்ருக்காங்க. நீங்களும் எல்லாருமே தான் உங்களுக்கு உறவுகள்லையும் சரி இதுக்காகலாலும் சரி எந்த சீன் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்த சீன் சொல்லிட்டு இருக்கோம்ல, அதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஓகே பண்ணலாம். Okay, thank you, thank you so much. இப்படி தாங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணிடுறது. ஆக்சுவலாக சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு thanks சொன்னதுக்கப்புறமா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் அவங்களுக்கு தான் thanks சொல்லியிருக்கணும். சாரிக்கா, லேட்டாக சொல்லிட்டேன். லாஸ்ட்டில் வந்து சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. சாரிக்கா, நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா அதுக்கு அந்த அக்கா தான் காரணமே. தேங்க்யூக்கா.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. தேங்க்யூங்க, எல்லாம் உங்களால தான். என்னோட மனமார்ந்த நன்றிகள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்கள். Thank you so much. வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
Thank you.
Thank you.
அப்புறம் நெக்ஸ்ட் வீக்கு, அதாவது 30, 31 நியூ இயர் அன்னைக்கு வீடியோ வருமா என்னன்னு தெரில. கண்டிப்பாக 30, 31 வராது, ஏன்னா வெளியில் போகிறோம். ஸோ சாரி. நெக்ஸ்ட் மந்த்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஏன்னா நிறைய லீவ், பொங்கல் ஹாலிடேஸ் வருது, ஜனவரி 26 அப்படி இப்படிலாம் இருக்கு. வீட்டில் வந்து எல்லோரும் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக வீடியோ போடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால சாரி, கொஞ்சம் லீவ் எடுக்க வேண்டிய வேலை இருக்குது. So sorry sorry. Next week கண்டிப்பாக 2 டேஸ் வராது வீடியோ. 30, 31 முடிஞ்சளவு ட்ரை பண்ணுறேன் கொடுக்கறதுக்கு. முடியாத பட்சத்துக்கு சாரி. அப்புறம் டைமிங் அதிகமாக போட சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த ஒன் மந்த் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் டைமிங் அதிகமாக போட முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன். அப்புறமா நெக்ஸ்ட் மந்த்லேருந்து பார்த்துக்கலாம். ஓகே, எனக்கே தெரியுது ரொம்ப டைமிங் கம்மியாக கொடுக்குறேன்னு. கண்டிப்பாக டைமிங் அதிகமாக போட ட்ரை பண்ணுறேன். Thank you, bye.